ஓம் நம சிவாய.
அன்பு ஸ்பிரிச்சுவல் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சி பலன்கள். ஜோதிட வல்லுநர்களோடு பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு சிறப்பு தகவலோட தர காத்திருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் சிறப்பு தகவலோட சிறப்பு ஜோதிட வல்லுநர்களோட வந்திருக்கிறோம். இது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும். கும்பத்தில் இருந்த சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் வராரு. இப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போது அங்கேருந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் ரெண்டரை வருஷத்துக்கு அங்கேயே இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கு அவர் தர வேண்டிய நல்ல விஷயங்கள் அல்லது பாதிக்கக்கூடிய விஷயங்கள், நாம் செய்த நல்ல வினைகளுக்கும் அசுப வினை வினைகளுக்கும் உரிய பலன்களை தரவரார். நாம் நல்லது செஞ்சிருந்தா பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசி நிறைய சந்தோஷங்களையும் நல்ல பலன்களையும் அனுபவிக்க போகுது, எந்த ராசி குறைந்த பலன்களை அனுபவிக்க போகுது அப்படின்றத டாபிக் தான் நம்ம நிறைய பேச இருக்கோம். நிறைய ஜோதிட வல்லுநர்கள் வந்திருக்காங்க. மேச ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் பேச ஆரம்பிக்கும். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இதுவரை கும்பராசியில ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணம் பெற்று சனி பகவான் ரெண்டரை வருடங்களுக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தான் தரக்கூடிய பலன்களை தந்துக்கிட்டு இருந்தார். இப்ப கும்ப ராசியில இருந்து நட்பு வீடான மே மீன ராசிக்கு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு பலன் தரப்போறார். முதல்ல ஆரம்பிக்கும் போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். அதுக்கு அடுத்து உத்தரட்டாதி நாலு பாதங்களும் ரேவதி நாலு பாதத்துல இருந்து பன்னிரெண்டு ராசிக்கும் அவர் தர வேண்டிய பலன்கள்லாம் தரப்போறாரு. இதுல நாம் நல்ல வினைகள் செய்திருந்தால் அந்த பலன்களை நன்மையாக மாற்றி கொடுக்க போகிறார். அதுல ரொம்ப முக்கியமானது சனி என்பது கர்மக்காரகன். ஒவ்வொருத்தரும் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ தருவார். அதுல இந்த வருடம் நட்பு வீடு அப்படின்னு சொல்ற மீன ராசியில் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கு வரப்போறது இல்லை. ஆனாலும் அவர் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுக்காம இருக்க போறதில்லை, கொடுக்கிறத குறைவாக கொடுப்பார் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மே இருக்கிறதுலையே பெரிய மேஜர் கிரகங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் சனியும் தான். இவங்களை வச்சு தான் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்வுகளை நம்ம பற்றி பேசுகிறோம். அதில் குரு வீட்டில் சனி இருக்கும்போது ரொம்ப பெரிய பிரமாதமான நற்பலன்களை கொடுப்பார். குருவும் சனியும் சேர்ந்த காலங்களில் தான் நிறைய தொழில் விருத்தி மேம்படுது. அதில் மீன ராசியை வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லுவோம். தனுசு ராசியை ஆசிரியருக்குரிய ராசியாகவும் மீன ராசியை பேராசிரியருக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுது. அப்போ பேராசிரியருக்குரிய ராசியில சனி வந்து உட்காரும் போது எல்லோருக்கும் நல்ல போதனைகளை செஞ்சு கொடுக்குறார். அப்போ நாம் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்காரவங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல பலகீனம், எந்தெந்த விஷயத்துல நன்மை இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஒவ்வொருத்தரும் உங்க ராசிகளுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற எல்லாரோடைய கருத்துக்களையும் கேட்டோம்னா எப்படி இருக்கும்? ஏன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு ராசிக்கு முந்நூறு வகையான யோகங்கள் உண்டு, முந்நூறு வகையான அசுப யோகங்களும் உண்டு. அப்ப ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதத்துல கருத்து சொல்லுவாங்க. அப்ப இது வந்து நம்ம சேனல் நீங்க பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால என்ன பண்றோம்னா, நேரம் பார்க்காம உங்களுக்கு உரிய பலன்களை முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டு என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொருத்தருமே சிறப்பான பலன்களை தர வர்றாங்க. இப்போ பொதுவாக வந்து மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு இன்னொரு நான் ஆரம்பித்து மோசஸ் அவர்கள் பேச இருக்காங்க, அதுக்கடுத்து ராஜேஸ்வரி அம்மா பேச இருக்காங்க, அதுக்கடுத்து யாமினி அவர்கள் பேச இருக்காங்க, அதுக்கடுத்து நண்பர் மல்லிகார்ஜுனன் அவர்கள் பேச இருக்காங்க. முதல்ல என்னோட கருத்தை கொடுக்குறேன், எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க.
வணக்கம், வாழ்க வளமுடன். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தான் பார்ப்போம். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுன்னு சேர்த்து தான் சொல்லணும். ஆகா ஓஹோ இல்லை. நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா தொழில் புதியதாக தொடங்கி அதில் நஷ்டம், திருமண வாழ்க்கை கேள்விக்குறியானது, திருமணம் தடை தாமதங்கள். இந்த நாங்கள் சில ஜோதிடர்லாம் சொல்லுவோம், இந்த குரு இங்கே வந்துட்டார் அங்கே வந்துட்டார், சனி பகவான் இவரை நல்லதை செஞ்சிட்டாருன்னு. பொதுவாக இந்த மகர ராசிக்கு இந்த நான்கு ஆண்டுகளும் ஆகா ஓகவே இல்லை. உத்தியோகம் தேடுவார், செவுத்துல எரிஞ்ச பந்து என்னாகும், திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்கும். அவ்வளோ போராட்டங்களை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. சரி, இதுக்கு அப்புறமாவது நல்லா இருக்குமா? ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, சனி பகவான் உங்களை விட்டு விலகிறது மிக அற்புதம் இல்லையா? இது ஒன்றே போதுமே அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் கரூர் பாலமுரளி முரளி ஐயா பரிகாரங்களுடன் உங்களுக்கு அற்புதமாக விளக்கப் போகிறார். ஐயா சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி. இப்போ இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி சனி பகவான். இந்த சனி பகவான் இதுவரை நாள் வரையில் ரெண்டாம் இடத்துல இருந்தார். அப்போ இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த ரெண்டரை வருஷம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமைகளையும் கஷ்டங்களையும் சுமந்துக்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, இனிமாச்சும் மூன்றாம் இடத்துக்கு இந்த சனி பகவான் போகிறதுனால இவங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமா அப்படின்னா இவங்களுக்கு குரு பார்வையால் சிறப்படையும். ஆனால் இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இவங்களுக்கு மூன்றுல மறைவு. அப்போ அதனால இவங்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். மூணு பன்னெண்டாம் இடத்த அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் மறைகிறார். அப்போ மறைகிறதுனால இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில கண்டிப்பாக இவங்களுக்கு ராஜயோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. போட்டி பந்தயம் இதுல எல்லாம் நல்லா இருக்கும். இவங்களுடைய குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமான சூழ்நிலையில் இருப்பாங்க. உயர்கல்வி பெறுவாங்க. பதக்கங்களை இவங்களுடைய குழந்தைகள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வருமானம் இவங்ககிட்ட கொஞ்சம் இவங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி அப்படிங்கிறது இவங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா மூணாம் இடத்துல சனி, சரியா? அப்போ இந்த மூணாம் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பத்தாம் பார்வையாக இந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் இவர்களுக்கு நன்மையே. அப்போ பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். அப்போ இந்த குடும்பத்தில் விரய சுப விரயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ சுப விரயங்கள் நடக்கிறது வாய்ப்பு இருக்கு அப்படின்னா இவங்க குடும்பத்தில் திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க செலவுகள் அதிகமாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை வழிபடுறது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்துக்கு வாமன அவதாரம் எடுத்த கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூரை அப்பனை வேண்டிக்கிட்டு உங்களுடைய உடல்நிலைகளில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் அந்த குருவாயூர் அப்பனுக்கு எடைக்கு எடை ஏதாவது ஒரு பொருளை தானமாக கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி முதலை பண்ணைகளில் இருக்கக்கூடிய முதலை பண்ணைகளுக்கு அசைவ உணவுகளை வாங்கி கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளும் சிக்கல்களும் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க முயற்சி கடுமையான முயற்சி எடுத்து எடுத்து தோத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முயற்சி எடுத்து தோத்துக்கிட்டு இருக்கிற அந்த முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் இப்போ அப்பாடான்னு விடுதலை கிடைக்கும். தடையாக இருக்கிறவங்களுக்கு, திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை விலகி கோவில் வழிபாடுகள் செய்தால் நன்றாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல இருக்கிற கேதுனால தான் திருமண தடை இருக்கும். அப்போ இவங்க பாம்பு புற்று வழிபாடுன்னு சொல்லக்கூடிய அந்த வழிபாடுகள் செய்தால் இவங்களுக்கு நன்றான வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை அமையும்.
மிக அற்புதமாக சில பரிகாரங்களையும் சில விளக்கங்களையும் கொடுத்தார். இந்த வருஷம் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் கவனமுடன் செயல்படணும் அப்படின்றத கரூர் பாலமுரளி ஐயா சொன்னாங்க. இப்ப இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்பேற்பட்ட கஷ்டங்களை தரப்போகிறது, இதிலிருந்து இந்த வருஷம் விமர்சனமா அல்லது அடுத்த வருஷம் விமர்சனமா, அதை பற்றி எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஜோதிட ரத்னா மோசஸ் ஐயா அவர்கள் விளக்கப் போகிறார்.
ஓகே, இந்த மகர ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடம், அதான் கர்மஸ்தானம். இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இவங்க கிட்ட யாராவது அவங்கள பிரச்சனைகளை சொன்னாவே அவங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைச்சிடும். அந்த கர்மங்கள் நீங்குமானா கண்டிப்பாக நீங்கும். மேலும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடு சார்ந்த விஷயம், மகர ராசி நேயர்கள் வீட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தென்மேற்கு பாதிப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் மகர ராசியாக இருந்தால் கண்டிப்பாக தென்மேற்கு பாதிப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்களாம். மேலும் இப்போ ஏன்னா ராசிநாதன் ப்ளஸ் ரெண்டாம் அதிபதியான சனி பகவான் மூணில் இருக்கார். அப்போ நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். பணம் வர வருமானம் கண்டிப்பாக இருக்குது. பொருளாதார வளர்ச்சி இருக்குமானா இருக்குது. அதேமாதிரி குடும்பம் மேன்மை அடையுமானா கண்டிப்பாக மேன்மை. ஏன்னா ஒரு குரு வீட்டில் இருக்கார். குறிப்பாக இந்த உத்திரட்டாதி போகும்போது கண்டிப்பான விஷயம், வளர்ச்சிக்கான விஷயம் இருக்கானா இருக்குது. அதே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ரேவதியில் சஞ்சரிக்கும் போது என்னன்னாக்கா கடன் எல்லாமே பாக்கியமாக மாறும். கடன் வாங்கி நிறைய பொருட்களை வாங்குவாங்க. கடன் பெருகுமானா கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா குரு அங்கே வரும்போது என்ன ஆகிடும்னா, குரு நிற்கிற இடத்த கெடுத்துடும் போது அப்போ கடன் குறையத்துக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்குது. கடன் குறைந்து உங்களோட பாக்கியங்கள் அதிகரிக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஆண்டு மகர ராசிக்கு ஒரு பொற்காலம் தான் சொல்லலாம்.
மிக அற்புதமான ஒரு பலனை சொன்னார். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் மிக பொற்காலம், டானிக் மாதிரி தான் இருக்குது சொல்லும் பொழுதே. சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மகரத்தில் மாந்தின்ற ஒரு கிரகம் இருக்கும். இந்த பிரசன்னத்திற்களை பார்த்தீங்கன்னா இந்த மாந்தியை வச்சு நிறைய பரிகாரங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. இந்த ராசியில் மாந்தி இருந்தாலும் சனி பகவான் மூன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாவது இடத்துல சனி பகவான் இருந்து அதை செவ்வாய் பார்த்தாலும் பிரேத சாப தோஷம்லாம் இருக்கும். பிரேதம்னா என்ன? பணம். பிரேத சாப தோஷம். அந்த வீட்டில் முன்னோர்கள் வழியிலோ அல்லது தந்தை வழியிலோ ஒரு அகால மரணம் அடைந்திருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜனன ஜாதகத்தை வச்சு தான் எல்லாருக்கும் இந்த மாதிரியான அம்சம் இருக்கான்னா அதை ஆராய்ச்சி பண்ணால் தான் தெரியும். சரி, விஷயத்துக்கு வரும். மகர ராசிக்கு மிக அற்புதமான ஒரு பலன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக நல்ல பலன், சுப பலனையே சொல்லியிருக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம்தான் கவனமுடன் இருக்கணும். அடுத்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஆறும் சரி, எப்பேற்பட்ட நல்ல பலன்களையும் கவனமுடன் இருக்க வேண்டும். மதிப்பிற்குரிய ஜோதிட ஆசிரியர் சித்தராஜ் ஐயா அவர்கள் வந்து இப்போது விளக்குவார்.
நீதியையும் நேர்மையும் கடைபிடிக்கின்ற தன்மை கொண்ட சனி பகவானை ஆட்சி வீடாக கொண்ட மகர ராசி நேயர்களே, அன்பு கலந்த வணக்கங்கள். எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சி பலன்கள் தங்களுக்கு? சனி பெயர்ச்சி பலன்களை பொறுத்தவரை கடந்த ஏழரை வருடமாக ஏழரை சனியினோட பிடியில நீங்க இருந்தீங்க. தற்பொழுது ஏழரை சனியின் பிடி பிடியிலிருந்து விலகி மூன்றாம் இட வெற்றி சனியாகவும் சகாய சனியாகவும் மாறப்போகிறது. இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். சனி பகவான் நன்மை செய்யக்கூடிய இடங்களில் இதுவும் ஒன்று. இந்த வாய்ப்பினை நல்ல முறையில பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பத்துக்காக அலைச்சல் படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதே சமயத்தில் வலியை வந்து உங்களுக்கு வந்து எல்லோரும் உதவக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையாட்கள் உதவி செய்வார்கள். எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி. மகர ராசி மாணவர்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சற்று கவனத்துடன் நீங்கள் படித்தீர்களானால் நீங்கள் வந்து தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறலாம். மகராசி அன்பர்களை பொறுத்தவரை பரிகாரம் செய்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி வருகின்ற காலகட்டங்களில் அவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றி தான் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இதில் ஒரே ஒரு குறை என்னவென்றால் அடுத்து வரக்கூடிய ராகு பயிற்சியிலே இரண்டாம் இடத்திலே ராகு வருவதால் யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்காதீர்கள். சற்று கவனத்துடன் இருங்கள். கொடுத்த வாக்குறுதியை உங்களால் காப்பாற்ற இயலாது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தை போடாதீர்கள். இதுதான் தங்களுக்கு எச்சரிக்கை. அதே சமயத்திலே தங்களுக்கு வந்து தற்பொழுது குருப்பார்வை இருக்கிறது. அடுத்தது வந்து இரண்டாம் இட குருப்பார்வை வந்து அந்த ராகுனுடைய தாக்கத்தை குறைப்பார். ஆதலால் இந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னான காலகட்டம். வெற்றியில் வெற்றி மேல் வெற்றி தான் தங்கள் தங்களுக்கு கிடைக்கும்.
மிக அற்புதமான ஒரு பலனை சொன்னார். பொதுவாக இந்த மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இந்த ஆண்டுகளே சரி, நல்ல விஷயங்கள் வந்தாலும் ரெண்டாக வரும், பிரச்சனைன்னு வந்தாலும் ரெண்டாக வரும். அப்போ எந்த விஷயத்தை மொதல் முடிக்கணும், எந்த விஷயத்தை அடுத்தது பார்த்துக்கலான்றதை முடிவு செய்யணும். பிரச்சனை வருதா, எந்த பிரச்சனை மொதல் சுமூகமாக முடிக்கிறது அதை பாருங்கள். ரெண்டுத்துலேயுமே நீங்கள் கையாளும் போது ரெண்டுமே மாட்டிப்பீங்க. சரி, அப்போ கவனமாக இருக்கணும்ன்ட்டார். அடுத்தது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களையும் கவனத்தையும் தரப்போகிறது ஜோதிட ரத்னா விக்னேஷ் அவர்கள் வந்து இப்போது விளக்கப் போகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். கடினமான உழைப்பின் மூலம் உயர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, அதாவது மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இவர் சனி பெயர் சனி பகவான் பெயர்ச்சி ஆவதால் உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் சார்ந்த தூரதேச பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள் ஏற்படும். மேலும் <clears throat> உங்கள் உடல்நிலையில் சற்று கவனத்தோடு இருப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். நீங்கள் பேசும் பொழுது உங்கள் வார்த்தைகளில் கவனத்தோடு இருப்பது மிகுந்த ஏற்றத்தை தரும். அதே போல அரசு அதிகாரிகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக அமையும். நீங்கள் நினைத்த இடத்திற்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு அதீத வருமானங்கள் பெருகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த பொற்காலமாக இருக்க போகிறது.
நல்லா ஒரு அருமையாக சொன்னார்.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த இந்த சனி பெயர்ச்சி பலன்களானது மிக பொற்காலம், ஒரு மனசுக்கு தெம்பை தான் கொடுக்குது. கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.